என்ன பரபரப்பா பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரே
ஒரு சாம்பார் சாதம் பண்ணிடலாம் நைட்டுக்குன்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
இந்த சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன்.
ம்.
அப்புறம் சும்மா ஒரு முக்கால் கப்பு தானே, அதனால் கம்மியாக காய் ஒரு 4 பீஸ் முருங்கை காய் நறுக்கி வச்சுருக்கேன்.
ம், ம்.
அப்புறமா கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், ஒரு தக்காளி, பருப்பை வேக வச்சு வச்சுருக்கேன்.
கேரட். ம். ம். ஓகே.
புளி இனி கரைப்பேன்.
ஓகே.
இது எல்லாம் இப்போ தாளிச்சு விட்டுருவேன். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக.
வயிறு நிறையிற மாதிரி பண்ற சாம்பார் சாதம்.
ஆமாம், அதை சொன்னீங்க கரெக்ட். ஆமாம்.
எங்க அம்மா மாதிரி ஒரு சில பேத்துக்கு பருப்பு இல்லைன்னா நாளை ஃபினிஷ் ஆகாதுங்கிறவங்க.
அப்படி இல்லை, உனக்கு பசி தாங்காது, அதை சொல்லு, என்ன சொல்லாத.
உங்களுக்கு பருப்பு இல்லைன்னா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா? உங்களுக்கு தானே சாட்டிஸ்ஃபைடு
நான் எப்படியோ பொறுத்துப்பேன்.
இல்லைங்கிற மாதிரி. அந்த மாதிரி இருக்கிறவங்க, என்ன மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இதுதான் பெஸ்ட். குயிக்காகவும் பண்ணிடலாம்,
நல்லா ஹெல்த்தியானது.
ஹெல்த்தியான இது. ஓகே. இப்போ என்ன எண்ணெய் போட்டு கடுகு போட்டு இப்போ உளுத்தம்பருப்பு போட போகிறீங்களா?
இல்லை இல்லை, இதுகளுக்கெல்லாம் உளுத்தம் பருப்பு போடக்கூடாது.
ஓ ஓ சாரி.
கொஞ்சமாக சீரகம் போடுறேன்.
ஓகே.
அப்புறம் இந்த காயெல்லாம் போட்டுற வேண்டியது தான் அப்படியே.
ஓ, உடனே போட்டுற வேண்டியதுதான்.
எல்லாம் கொஞ்சம் நல்லா எண்ணெயில் வதங்கிடணும்.
ஓ
ஒரு பச்சை மிளகா, 2 வர மிளகா வச்சுருக்கேன்.
ஓகே. ஏன் பச்சை மிளகாயே போட்டுறக்கூடாதா?
ஒன்று போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும்.
இல்லை, எல்லாமே பச்சை மிளகா போடக்கூடாதான்னு கேட்குறேன்.
அப்படி போடக்கூடாது, போடக்கூடாது, போடக்கூடாது.
நல்லா வதங்கட்டும் இல்லையாம்மா? இந்த சிம்னி போட்டுட்டு நீங்கள் பேசினாலும் சத்தம் கேட்குதும்மா வீடியோவில், அதனால போட்டுக்கலாம்.
ஆ சரி, நான் வேண்டாம்னு நினச்சி தான் போடலை.
ஏன்னா அதுக்கப்புறமேல அது பிசுக்கு பிடிச்சிக்குது இல்லையா?
ஆ ஆ கத்திரிக்காவும் இதுவும் போடுறேன்.
உருளைக்கிழங்கு சாம்பார் சாதம் கமகமன் ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு எப்பவுமே அன்னபூர்ணா ஹோட்டல் போனால் சாம்பார் சாதம் சாப்பிட்றது பிடிக்கும்.
ஆ
அதனால நானும் சொல்லுவேன் எங்கள் அம்மாட்ட, எப்போ பார்த்தாலும் சாம்பார் சாதம் பண்ணுங்க அப்படின்ட்டு.
ஆமாம், சாம்பார் சாதம் பண்ணுங்க. அந்த உப்பு எடுக்கிறியா?
ஆ, எடுக்கிறேம்மா.
போட்டுடலாம். காய் வதங்க.
ஆ, காய் வதங்கும் போதே உப்பு போட்டுறணும் இல்லையா?
ஆமாம், கொஞ்சம் எண்ணெயிலேயே காய் வதங்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே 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 ஓகேம்மா.
அதனால் அது வதங்கட்டும். ஓகேவா? கொஞ்சம் வதங்கட்டும். தக்காளி இது எல்லாம்.
ஓகேம்மா, வதங்கட்டும். அது
மஞ்சத்தூள் போடலாம்.
காய் வதங்கினதுக்கு அப்புறம் மஞ்சத்தூள் போடணும் இல்லையாம்மா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. அடுத்து
சாம்பார் தூள்.
ஓ,
குட்டி ஸ்பூன் தான், ஒரு 4 போடுவேன்.
ஓகே. எங்க ஸ்பூன மட்டும் காமிச்சிருங்க அப்புறம். போட்டு. ஓகே. 4 ஸ்பூன். போட்டு நல்லா கிளறணும்.
ஆமாம்மா. பருப்பு ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கேன்.
கெ ஓ! ஏற்கனவே வேக வச்ச பருப்ப உள்ள போடுறீங்க.
ஆமாம்.
இப்போ சாம்பார் ரெடி ஆகுது. இனி சாதம் ஆகணும்.
இந்த அரிசியெல்லாம் களைஞ்சி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன்.
ஓ!
ஒரு கப் அரிசிக்கு 3 கப்பு விட்டுருக்கேன்.
1 கப் அரிசிக்கு 3 கப்பு தண்ணி விட்டுருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
அரிசி எந்த கப்புல எடுத்தீங்களோ, அதே கப்புல 3 கப்பு தண்ணி.
ஆமாம். வேறு அரிசி கம்மி தான்.
ஓகே. தண்ணி நெறைய விட்டுக்கணும்.
ஆமாம், கொஞ்சம் குலைவாக வரணும்ல சாதம்.
சாம்பார் சாதம்ங்கிறதுனால.
ம். ஆமாம்.
ஓகேம்மா.
பருப்பு இருப்பு எல்லாத்தையும் நம்ம கலந்து விடணும்.
ஓகே.
4-5 கப்பு கூட விடலாம் அரிசிக்கு தகுந்த மாதிரி.
ஓ! ஓ! இப்ப நீங்க 1 கப்புக்கு
நான் ஆமாம், ஒரு கப்புக்கு கம்மியாக தான் அரிசியே நான் போட்டிருக்கேன்.
ஓகே.
3/4 கப்பு தான் போட்டிருக்கேன்.
ஓகே. ஆனா அதுக்கே நீங்க இதா விட்டுருக்கீங்க.
ஆமாம்
அரிசி வைக்கிறதுக்கு தகுந்த மாரி ஜாஸ்தி தண்ணி விட்டுக்கலாம்.
ஆமாம். ஒரு கப்புன்னா 4 கப்பு விடலாம். 4 கப்பில் நம்ம புளி தண்ணியும் சேர்ந்து, புளி கரைசலும் சேர்ந்து சொல்கிறேன்.
ஓகே. ஆஹாஹாஹா.
இன்னும் நான் புளி தண்ணி ஊற்றலை பாரு, கொண்டு வருவேன்.
ஓகேம்மா. ஆமா. அதுதான் இப்ப நான் கேட்க வந்தேன் நானு.
இதை பாரு, இப்போ கொண்டு வருவேன்.
நீங்க புளி தண்ணி ஊத்திட்டீங்களாங்கிறது தான் கேட்க வந்தேன் நான்.
இதோ இப்போ கொண்டு வரேன்.
இப்ப புளி தண்ணியும் ஊத்த போறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம். பருப்பு போட்டோம்ல, அதனால் அதெல்லாம் நல்லா கரைச்சி.
ஆ. இது நல்லா ஒரு ஈஸியான இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியும் கூட.
ஆமாம்.
காலையில சீக்கிரமா இந்த சாம்பார் சாதம் பண்ணி குடுத்தரலாம்.
ம்.
டேஸ்ட்டாவும் இருக்கும். என்ன மாரி ஆட்களுக்கு புளிப்பு ரொம்ப பிடிக்கும்.
கண்டிப்பாக. ஆமாம்மா, கொஞ்சம் கொதிக்கட்டும்.
அது ஓகேம்மா. அதனால நீங்க புளிய கொஞ்சம் புளிப்பு என்ன மாரி உங்களுக்கு புடிச்சிருந்தா, புளிப்பு, காரம்னா 2 பச்சை மிளகாய சேர்த்தி போட்டு புளிய ஜாஸ்தி ஊத்திக்கலாம். என்ன மாரி இருக்கிறவங்களுக்கு.
ஆ.
உங்களுக்கு நீங்க எப்படியோ அப்படி பண்ணிக்கோங்க. ஓ! வெல்லமும் போட்டுக்கலாமா?
ஆமாம், சின்னதாக நான் போடலை,
போடலாம். ஆமா. எங்க அம்மா எப்பவும் சொல்லுவாங்க, அன்னபூர்ணா சாம்பார் ஏன் ஸ்பெஷல்னா, அவங்க வெல்லம் போடுவாங்கன்னு சொல்லுவாங்க.
வெல்லம் போட்டு. ஆமாம். இந்த கொஞ்சமாக கொத்தமல்லியை போட்டுட்டோம், கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம்.
ஓகேம்மா.
ஆ.
ஓ! கொஞ்சமா.
ம். ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம்.
ஓகே. இதெல்லாம் நல்லா
அவ்வளோதான். இனி மூடி போட்டுற வேண்டியதுதான்.
இனி மூடி போட்டுற வேண்டியது தான்.
ஆமாம், 2 விசில் வந்தால் ஆஃப் பண்ணலாம்.
சாம்பார் சாதம் ரெடி.
ரெடி.
2 விசில் வரட்டும். அதுக்கப்புறம் சாம்பார் சாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
ஆமாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம்.
ஓகே.
2 விசில் வந்தாச்சு.
ஆமாம்மா.
ஓப்பன் பண்ணுறோம்.
ம்
சூப்பராக இருக்குது வாசம்.
ஆமாம், கொஞ்சமாக நெய் விட்டு, இப்போ நெய் விட்டு தாளிச்சிருக்கேன்.
சாம்பார் சாதம். ஆ ஓ, கொஞ்சமாக நெய் விட்டு கருவேப்பிலை.
2 வரமிளகா போட்டிருக்கேன்.
ஓ, இதை ஃபினிஷிங் டச் சாம்பார் சாதத்துக்கு.
ஆமாம்மா,
நெய் விட்டு கருவேப்பிலையும் 2 வரமிளகாயும் போட்டிருக்கீங்க.
போட்டிருக்கேன்.
இது இப்போ தாளித்து இதில் கொட்டிட்டா முடிஞ்சது.
ஆமாம், இங்கே பாரு, நல்லா தலை தலைன்னு இருக்குது.
ஓ, சூப்பராக இருக்குது.
இன்னும் உங்களுக்கு தலை தலைன்னு வேணும்னாக்கா நம்ம கொஞ்சம் வெந்நீர் கூட கலந்துக்கலாம்.
ஓ, இது கூட கலந்துக்கலாமா? ஒன்றும் டேஸ்ட் மாறாது.
ஆ, லைட்டாக மாறாது மாறாது. நாம் இப்படியே சாப்பிட்லாம்.
வாவ், சூப்பர். பாருங்கள், சாம்பார் சாதம் ரெடி.
ஆமாம், நான் 3/4 கப்பு அரிசி போட்டதுனால 4 கப்பு தண்ணி ஊற்றினேன்.
ஆ ஆ
நீங்கள் 1 கப்பு அரிசி போட்டிங்கன்னா 5 கப்பு ஊற்றிக்கணும்.
பாருங்கள், இதே மாதிரி சாம்பார் சாதம் ரொம்ப ஈஸி.
ஆமாம்
லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு எல்லாமே இது ரொம்ப ஈஸி இல்லையா?
ஆமாம்மா.
லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆ, சாப்பிடுவாங்க.
குழந்தைகளை விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆமாம்மா, கண்டிப்பாக.
அதனால் இதே மாதிரி சாம்பார் சாதத்தை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள்.
ஓகே,
இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
thank you.